liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் Indrakumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உதகையில் வருகிற 25, 26ஆம் தேதி துணைவேந்தர்கள் மாநாடு அப்படின்னு ஆளுநர் மாளிகை அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு எதிர்க்கட்சிகள் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறி ஆளுநர் இவ்வாறு செயல்படுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த துணைவேந்தர்கள் மாநாட்டில் துணை குடியரசுத் தலைவர்கள் கலந்து கொள்கிறாங்க. இதில் வந்து ஆளுநர் மாளிகை இந்த துணைவேந்தர்கள் மாநாடு நடப்பது உறுதி அப்படின்னு இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து முதல்வர் இதை எப்படி தடுப்பார்? எதிர்க்கட்சிகள்லாம், அதாவது கூட்டணி கட்சிகள்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க, அதை எப்படியா தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி. இது முதல்வர் வந்து இதில் என்ன மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுவாங்க? கருப்பு கொடி காட்டுவாங்களா? இல்லைனா இந்த வேந்தர்கள் துணைவேந்தர்கள் யாரும் அங்கே போகாதீங்க இது போன்ற அறிவிப்புகளை கொடுப்பாங்களா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்குது. இந்த விவகாரத்தில் உங்களுடைய பார்வை என்ன?
தமிழ்நாடு கவர்னர் RN ரவியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இப்போ ஒரு பெரிய கிரைசிஸ்ல மாட்டி இருக்கிறார். அவர் மட்டுமல்ல, அவர் மாட்டினது மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ஆளுநர்களையும் இன்க்ளூடிங் குடியரசுத் தலைவர் முதற்கொண்டு அவர் வந்து சிக்கலுக்குள்ள இழுத்து விட்டிருக்கிறார். இப்ப அதுல அவர் ஏற்கனவே ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியில இருக்கிறாரு. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்றது தெரியாம இப்ப இந்த நேரத்துலதான் அவர் வந்து டெல்லிக்கு போய் ஜெகதீப் தன்கரை பார்த்து, ஏன்னா இன்னாள் கவர்னர் ஒரு முன்னாள் கவர்னரை சந்தித்து, அதே போல இன்னாள் கவர்னர் இன்னாள் துணை குடியரசுத் தலைவர், இது வந்து பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் மாதிரி, குட் பேட் அக்லி மாதிரி, இன்னைக்கு நாளைக்கு நாளை கழிச்சு அப்படின்னு இவங்க வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவர் அந்த பொசிஷனுக்கு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காருன்னு பல அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து சொல்றாங்க. அப்போ எதிர்காலத்துல தான் அந்த பதவிக்கு போக போறோன்ற அடிப்படையில அவர் இன்னைக்கு கூப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. போனவர் என்ன பேசிட்டு வந்தாருன்னு தெரியல, துணைவேந்தர்கள் மாநாடு நடத்த போவதாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த துணைவேந்தர் மாநாடு அப்படின்றத பொறுத்தவரையில முழுக்க முழுக்க ஆளுநர் அடிக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஸ்டண்டாகத்தான் பார்க்கிறேன். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கடுமையாக அவருக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தது. பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கருதி சில விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடாது, அரசியல் முடிவுகளுக்காக பல விஷயங்களை நீங்கள் செய்யாமல் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரித்திருந்தது. இப்ப அதை மீறி இப்ப மீண்டும் ஒரு முறை ஒரு அரசியல் நோக்கத்திற்காக இந்த விஷயத்தை அவர் செய்ய முன் வந்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். குறிப்பா தமிழ்நாடு கவர்மெண்ட் தொடுத்த இந்த வழக்குல அவர் ஆரம்பத்திலேயே வந்து இல்லைங்க நான் கன்சிடரேஷன்ல வச்சிருக்கேன், கையெழுத்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி விட்டு இருந்தா பரவாயில்ல. ஒரு பக்கம் கேஸ் போய்கிட்டு இருக்கும் போதே நான் கிடப்புல போட்டுட்டேன்னா அந்த பில்லு செத்து போச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம், அதுக்கப்புறம் ஏற்கனவே வந்து பொன்முடி விவகாரத்துல வந்து அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து ஆக வேண்டும் உச்சநீதிமன்றம் சொன்னதற்கு பிறகும் கூட செந்தில் பாலாஜியை பதவி நீக்கம் செய்வதாக இவரா வந்து அறிவிப்பு வெளியிடுவதா இருக்கட்டும், தான் வந்து தேவையில்லாத சச்சரவுகளை உருவாக்கி உச்சநீதிமன்றம் கடைசியில வச்சது ஒரு கொட்டு, அதுல மண்டை வீங்கி ஊட்டி வரை வீங்கி இருக்கிறது அப்படின்றதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ ஊட்டியில நடக்கக்கூடிய இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டுவதற்கான அதிகாரம் இருக்கிறதா, இது தமிழ்நாடு அரசுக்கு பின்னடைவா அப்படின்ற கேள்விகள் தான் இப்போ தொடர்ந்து எழுகிறது. தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்தவரையில ஆளுநர் RN Ravi என்ன செய்தாலும் அதில் பின்னடைவே கிடையாது. அது ஒரு படி முன்னேற்றம் தான். அது எந்த அளவுக்கு ஒரு படி முன்னேற்றம் அப்படின்னா, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு ஒரு சட்டம் ஆளுநருடைய கையெழுத்தே இல்லாமல், குடியரசுத் தலைவருடைய கையெழுத்து இல்லாமல் அரசிதழில் வெளியிடப்படுவது அப்படின்றது இதுதான் முதல் முறை. பொதுவா ஆளுநர் கையெழுத்து போடல அப்படின்னா குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டிருப்பாங்க. குடியரசுத் தலைவரும் இல்லை அப்படின்னா நீதிமன்றத்துல வந்து இது மாதிரியான வழக்குகள் நடக்கும். அப்படி வழக்குகள் நடந்து இந்த மாதிரி ஆளுநர் கையெழுத்து, குடியரசுத் தலைவர் கையெழுத்து, யார் கையெழுத்து இல்லாம ஒரு சட்டம் வந்து அரசிதழில் வெளியானது அப்படின்றது இதற்கு முன்பு நடக்கல, இப்போது நடந்திருக்கிறது. அப்போ ஆளுநர் வந்து ஒரு படி மேலே ஏறினால் தமிழ்நாடு அரசு 2 படி மேலே ஏறுவதற்கான வாய்ப்பு அதிலிருந்து உருவாகிறது. அப்போ ஆளுநர் ரவி இப்ப அடிக்கிற ஸ்டண்டின் மூலமாக நீங்க என்ன எனக்கு கால நிர்ணயம் பண்றது, என்னைய காலாவதி ஆக்கிருங்க, இந்த ஆளுநர் பதவியே காலாவதியானதை அறிவிச்சிருங்கன்னு உச்சநீதிமன்றத்தை புஷ் பண்றாரோ அப்படின்ற சந்தேகம் வருகிறது. இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டை பொறுத்தவரையில
இதுல ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இல்லை, அதாவது அவர் சட்டத்துக்கு உட்பட்டு தான் செயல்படுறாரு. இப்போ கூட அவர் தான் வேந்தராக இருக்கிறாரு, அவருக்கு அந்த அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு கூட 2 மசோதாக்களுக்கு நீதிமன்ற தீர்ப்பை முன்னிட்டு உடனடியாக நீதிமன்ற தீர்ப்பு வந்த மறுநாளே 2 மசோதாவுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாரு. அவர் சட்டத்தின்படி தான் போறாரு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசு தான் அவர் மீது ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
இல்ல அவர் வந்து சட்டப்படி போகிறார் அப்படின்னா ஒரு கல்லூரியினுடைய நிகழ்ச்சியில போய் ஜெய் ஸ்ரீராம்னு முழக்கம் போட வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? அதெல்லாம் சட்டத்திற்கு உட்பட்டு செய்ய வேண்டிய வேலையே அல்ல. ஒரு ஆளுநர் என்பவர் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பதற்காக நியமிக்கப்படுகிறார். அந்த வழிகாட்டுதல் அப்படின்றது எதற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் முதலமைச்சர் மற்றும் அவருடைய அமைச்சரவை கொடுக்கின்ற அறிவுரைகளுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. அப்போ ஒரு மதசார்பற்ற நாட்டில் இருக்கக்கூடிய கவர்னர் ஜெய் ஸ்ரீராம்னு முழக்கம் போட சொல்லுவதா இருக்கட்டும், அல்லது வந்து இந்தியா சனாதன நாடுன்னு சொல்றதா இருக்கட்டும், இதெல்லாம் தொடர்ந்து அவர் செய்து வந்து கொண்டே இருக்கிறார். இதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு அவர் செய்கிறார். அதே போல வேந்தர் அப்படின்ற பதவியை பயன்படுத்தி கொண்டு இவர் அந்த கல்லூரியில என்னன்னாலும் செய்யலாமா அப்படின்னா அப்படியெல்லாம் செய்ய முடியாது. அதைத்தான் உச்ச நீதிமன்றம் மறுபடியும் அவருக்கு நெருக்கடியை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. Aid and advice chief minister and council of ministers அப்படின்றத தெளிவுபடுத்தி இருக்கு. அப்போ இவர் வந்து ஒரு வேந்தராக தனக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கிறது என்பது போல நினைத்துக் கொண்டிருக்கிறார். அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கு, பல்கலைக்கழகத்தினுடைய செனட்டுக்கு, பல்கலைக்கழகத்தினுடைய சிண்டிகேட்டுக்கு. அந்த பாடத்திட்டங்கள்ல என்ன செய்யணும், எதெல்லாம் ஏத்துக்கணும், எதெல்லாம் ஏத்துக்கிட தேவையில்லை அப்படின்றத தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு உட்பட்டு அந்த செனட்டும் சிண்டிகேட்டும் பல்கலைக்கழக ஆட்சி மன்ற குழு தான் அதுக்கு பேரு. அப்ப அவங்கதான் அந்த பல்கலைக்கழகத்திற்கான ஆட்சி நிர்வாகத்திற்கான பொறுப்பே தவிர வேந்தராக இருக்கக்கூடிய ஆளுநர் RN Ravi அல்ல. வேந்தராக இவர் உட்கார்ந்து விட்டு மேல உட்கார்ந்து வேலை பார்க்கறது, என்ன வேலை பார்க்கறது? துணைவேந்தர்கள் நியமனம், அந்த அதிகாரத்தை இப்ப பறிச்சாச்சு. துணைவேந்தர்களை நீக்குவதற்கான அதிகாரமும் ஆளுநருக்கு கிடையாது. அவங்களுக்கான சர்ச் கமிட்டி போடுறது அது ஆளுநருக்கு கிடையாது. அப்ப எந்த அதிகாரமும் இல்லாமல் இப்ப வந்து ஒரு வீட்டுக்குள்ள வந்து ஒரு கரப்பாம்பூச்சி வந்துருச்சு. கரப்பாம்பூச்சி வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ஆஹா, பூச்சியை பாதுகாப்பாக அணுக வேண்டும், பூச்சியின் உயிர் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பூச்சியை வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு இருப்போமா? இப்போ ஒரு பூச்சியை வந்து நம்ம வந்து அப்படி பாதுகாக்க மாட்டோம். பூச்சியை வந்து நம்ம எடுத்து அடிப்போம். அடிக்கும் போது ரத்தம் தெரிக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா என்ன பண்ணுவோம்? அப்படி பூச்சியை திருப்பி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கரப்பாம்பூச்சி வந்து திரும்ப முடியாம துள்ள துடிக்க அதுவா ஒரு 2 நிமிஷத்துல உயிர் பிரிஞ்சிடும். அப்போ ஒரு கரப்பாம்பூச்சியை திருப்பி போட்டது போல ஆளுநர் RN Ravi வந்து உச்சநீதிமன்றம் திருப்பி போட்டிருக்கிறது. ஆளுநர் ரவி இப்போது துடித்துக் கொண்டிருக்கிறார். அவரை யாராவது வந்து திருப்பி நிப்பாட்டிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு ஜெகதீப் தன்கரை கூட்டிட்டு வந்து ஒரு டிராமா பண்றாரு.
இல்லை, கேள்வி என்னன்னா, அதாவது எதிர்கட்சிகளும் சரி எல்லோருமே சொல்றது உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறுறாரு, சட்டத்துக்கு புறம்பா செயல்படுறாரு அப்படிலாம் எதுவுமே இல்லை, அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் செயல்படுறாரு. ஒரு துணை குடியரசுத் தலைவரே வரும் பொழுது ஒரு சட்ட விரோதமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு ஒரு துணை குடியரசுத் தலைவர் வருவாரா? அப்போ ஆளுநர் அவருடைய வரம்புக்கு உட்பட்டு தான் செயல்படுறாருங்கிறலாம் ஒரு இது இருக்குல்ல.
சட்டத்திற்கு உட்பட்ட ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை இந்த குடியரசு துணைத் தலைவர் செய்திருக்கிறாரா அப்படின்ற கேள்விக்கு நம்ம முதல்ல பதில் தேட வேண்டியது இருக்கிறது. ஏன்னா இந்த குடியரசு துணைத் தலைவர் நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயே மாநிலங்களவையில 2 பேர் உள்ள வந்து உள்ளுக்குள்ள வந்து புகை குண்டை வீசி தாக்குதல் நடத்திய போது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர். 130 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து தகுதி நீக்கம் செய்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர். மோடி அரசாங்கம் செய்கின்ற ஜனநாயக விரோத போக்குகளை எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர். உச்ச நீதிமன்றம் அணு ஆயுதம் ஏவுகிறது என்று உச்ச நீதிமன்றத்தை தேவையில்லாமல் விமர்சித்து உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது கவர்னருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் தான், நாடாளுமன்றத்துக்கு இல்லை. சொல்ல போனா நாடாளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்கு, குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இல்ல. அதே போல சட்டமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்கு, ஆளுநருக்கு அதிகாரம் இல்லைன்னு சட்டப்பேரவை மற்றும் நாடாளுமன்ற மக்களவைக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை நிலைநிறுத்தி ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. இவங்க என்ன சொல்றாங்க, எல்லா சட்டத்தையும் நீயே எழுதிட்டா அப்ப நாடாளுமன்றம் எதுக்குன்னு. உங்க சட்டத்துல எதுலையுமே கை வைக்கவே இல்லையே பாஸ். நீங்க கொடுக்குற கோப்புகளுக்கு 3 மாசத்தை கையெழுத்து போடணும்னு குடியரசுத் தலைவருக்கு நீங்க தான் லெட்டர் கொடுத்திருக்கீங்க. அந்த லெட்டரை மேற்கோள் காட்டி இதே மாதிரி 3 மாசத்துக்குள்ள மற்ற மசோதாக்களையும் முடிவெடுங்கன்னு ஒரு வழிகாட்டுதலை வழங்கி இருக்கிறாங்க. எனக்கு வழிகாட்ட நீ யார் அப்படின்னு கேட்டா, நீங்கள் சரியான வழியில் பயணித்திருந்தீர்கள் என்றால் இந்த வழிகாட்டுதலை கொடுக்க வேண்டிய தேவை வந்திருக்காது. இப்படித்தான் ஒரு காலத்தை தீர்மானம் பண்ணிட்டு இருந்தாரு. உச்ச நீதிமன்றத்துல ஒரு ஜூனியர் ஜட்ஜை வந்து சீனியர் டக்குன்னு ப்ரொமோட் பண்ணி தலைமை நீதிபதியை அறிவிச்சாரு. அதை எதிர்த்துதான் இன்னைக்கு கொலிஜியம்ன்ற முறையை வந்தது. அப்போ உச்ச நீதிமன்றம் தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வது அப்படின்றது வந்து புதிய சம்பவம் அல்ல, அது நீண்ட காலமாக இருக்கக்கூடியது. வழிகாட்டுதலை வழங்குவது அப்படின்றது வந்து தொடர்ந்து இருக்கக்கூடியதுதான். குடியரசுத் தலைவருக்கே அரசியலமைப்பு சட்டத்தில் சந்தேகம் ஏற்பட்டால் உச்ச நீதிமன்றத்தை அணுகி கேட்டுக்குங்க அப்படின்னு தானே சட்டம் சொல்லுது. அப்ப அரசியலமைப்பு சட்டத்தை செயல்படுத்த வேண்டிய பொறுப்புல குடியரசுத் தலைவரை விட உயர்ந்த ஒரு பொறுப்பை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு நாம கொடுக்கல, அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அவங்க வழிகாட்டுதலை வழங்குறாங்க. குடியரசுத் தலைவர் ஒரு 5 வருஷத்துக்கு வந்து உட்கார்ந்து எந்திரிச்சிட்டு போறவரு. இப்ப பெஞ்சில் உட்கார்றவருக்கு வந்து அரசியலமைப்பு சட்டம் தெரியுமா, ஜனநாயகம் தெரியுமா, மக்களாட்சினா என்னன்னு தெரியுமா? அவர் யாரோ எங்கேயோ எப்படியோ இருந்திருக்கலாம். 35 வயது நிரம்பிய இந்திய குடிமகனாக இருந்தால் போதுமானது, இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராகவோ அல்லது கவர்னராகவோ வந்து விடலாம். ஆனா சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதியாக, சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதியாக வருவது அப்படின்றது அப்படி அல்ல. நீண்ட காலம் கான்ஸ்டிடியூஷன்ல பிராக்டிஸ் பண்ணிருக்கணும், அவங்க வந்து வாதாடி இருக்கணும், பல்வேறு தீர்ப்புகள்ல முக்கியம் வாய்ந்த தீர்ப்புகளை வழங்கி இருக்கணும், சீனியர் அடிப்படையில தான் ப்ரொமோட் ஆகி வர்றாங்க. அப்ப இவங்களை விட அவங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் நல்லாவே தெரியுன்ற அடிப்படையில தான் குடியரசுத் தலைவருக்கே ஒன்று தேவை என்றால் இவரிடம் கேட்டுக்கொள்ளலாம் அப்படின்ற சட்டத்தை வந்து இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் உருவாக்கி நாம வைத்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் அவங்க ஒண்ணு கொடுக்குறாங்க. 142ல அவங்களுக்கு உத்தரவு போடுவதற்கான அதிகாரம் இருக்கிறது. அதை பயன்படுத்தி இந்த உத்தரவு கூட இல்ல, ஒரு வழிகாட்டுதலை தான் வழங்கி இருக்கிறாங்க. உங்களுக்கு இதுல சந்தேகம்னா மறுபடியும் 143 பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்துல கேளுங்க, நீங்க கொடுத்திருக்கிறது ஆணையா, வழிகாட்டுதலா அல்லது அட்வைஸா, என்ன அடிப்படையில் நீங்க கொடுத்தீங்கன்றத போய் கேளுங்க. குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இருக்கே. அதை விட்டு விட்டு இவர் என்ன சொல்றாரு, நாடாளுமன்றத்தை எப்படி நீங்கள் சீண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு முன்னாள் ஆளுநரும் இன்னாள் ஆளுநரும் சேர்ந்து அடிக்கக்கூடிய கூத்து. இன்னொன்னு, இவங்க ஜக்கி வாசுதேவ் மாதிரியான அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக, இந்தியாவினுடைய சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் விரோதமாக காட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு பஜனை பாடிக்கிட்டு இருக்கிற கோஷ்டிட்ட போய் அது என்னென்ன கோளாறுகள் இருக்கு, குழந்தை திருமணம் பண்ணி வைக்கிறாருன்ற குற்றச்சாட்டு இருக்கு, பாலியல் கொடுமைகள் நடக்குதுன்ற குற்றச்சாட்டு இருக்கு, உள்ளுக்குள்ளேயே சுடுகாடு வச்சிருக்காங்கன்ற குற்றச்சாட்டு இருக்கு. அந்த மாதிரியான இடத்துக்கு போய் உட்கார்ந்து சாமி ஆடிட்டு வர்ற குரூப் தானே அவங்க. ஊட்டியில உட்கார்ந்து இப்ப பஜனை பண்ண போறாங்க. அந்த பஜனைக்கு கூட்டா ஆள் வராதுன்றதுக்காக வேந்தர்ன்ற அதிகாரத்தை பயன்படுத்தி, வேந்தர்ன்ற அதிகாரம் இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதா இல்ல, இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மசோதாக்களின் மூலமாக அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு. நாளை அதையும் நாளை தமிழ்நாடு அரசு வேந்தர் என்கின்ற இடத்தில், உதாரணத்துக்கு மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தினுடைய சட்டத்துல வந்து செக்ஷன் 10ல வந்து the governor of Tamil Nadu shall be the chancellor of universities அப்படின்னு இருக்கு அப்படின்னா, அதுல the government of Tamil Nadu shall be the chancellor of universities அப்படின்னு மாத்திட்டாங்க அப்படின்னா அவருக்கு இப்ப இருக்கக்கூடிய இந்த தலைப்பும் கிடையாது, வேந்தர்ன்ற தலைப்பும் கிடையாது. எப்படி வந்து முந்தி ராஜாக்கள் வரும் பொழுது வாழ்த்து சொல்லுவாங்க இல்லையா, ராஜாதி ராஜ, ராஜ பராக்கிரம, ராஜ குலோத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ராஜா இப்ப கடைசியா இந்த சிங்கம்பட்டி ஜமீன்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவர் வரும்பொழுதும் இப்படி எல்லாம் முழக்கம் போடுவாங்க. நான் ராஜாதி ராஜன், நான் ராஜ மார்த்தாண்டன், நான் ராஜ குலோத்துங்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள வந்து அவர் தான் சொன்னாரு. அவங்க தாத்தா காலத்துல வந்து கட்டி வச்சு முதுகுல தோலை உரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கம்பட்டி ஜமீன், மறைந்த சிங்கம்பட்டி ஜமீன் பேசியிருந்தாரு. அதே மாதிரி நானும் ராஜாதி ராஜா ராஜ மார்த்தாண்ட ராஜ குலோத்துங்கு தான், நானும் வந்து தோலை உரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நின்னாங்க அப்படின்னா மக்கள் திருப்பி சட்டையை கழட்டி தோலை உரிச்சு விட்டுருவாங்க. அப்ப அந்த நிலை மாறி இருக்கிறது இல்ல. அதே போலத்தான் பிரிட்டிஷ் ஆட்சி போனதற்கு பிறகு அந்த வந்து ஹானரபிள் கவர்னர் அப்படின்ற அந்த போஸ்ட் வந்து ஒரு titular head of the state அப்படின்றது வந்து ஆர்னமெண்டல் டைட்டுலர் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லுது. அதே போலத்தான் சான்சலர்ன்றதும் இப்போது உங்களுடைய சான்சலர் பொறுப்பு என்பது ஒரு symbolic head of the university தானே தவிர நீங்க சிஸ்டமிக் ஹெட் இல்ல. Systemic head of the university அப்படின்றது வந்து governed by the Tamil Nadu government act, governed by the governing council of the university. அதுக்குள்ள உங்களுக்கு எந்த ரோலும் கிடையாது அப்படின்றது ஏற்கனவே திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டு விட்டது. அப்போ இப்ப மறுபடியும் கூட்டுறது அப்படின்றது வெறும் அரசியல் நாடகம் தானே. இப்ப இதுல யாருக்கு கிரைசிஸ்? தமிழ்நாடு அரசுக்கு இது பின்னடைவு கிடையாது. இது யாருக்கு பின்னடைவுனா எடப்பாடி பழனிசாமி மாதிரியான ஆட்களுக்கு தான் பின்னடைவு. மாநில உரிமைக்காக நாங்க போராடுற மாதிரி யாராவது போராடினது உண்டா அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊத்திட்டு இருந்தாரு. இப்ப அந்த தோசைய அவரே சாப்பிட முடியாத அளவுக்கு பண்ணிவிட்டது பாஜக அரசு. இப்ப ஆளுநர் வந்து பல்கலைக்கழகங்கள்ல ஆளுநர் தேவையில்லாம தலையீடு பண்றாரு அப்படின்றத வந்து ஏற்கனவே மு.க. ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போதுல இருந்து கண்டிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு நீங்க எதிர்கட்சி தலைவர், நீங்க ஆளுங்கட்சியா இருக்கும் போதும் ஸ்டாலின் தான் கண்டிச்சாரு, அவர் ஆளுங்கட்சியா இருக்கும் போதும் அவர் தான் கண்டிக்கிறாரு. இப்ப நீங்க இதுல என்ன செய்ய போறீங்க அப்படின்ற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் இருக்கு? மக்களிடமிருந்தும் பல்கலைக்கழகங்கள்ல இருந்தும் அந்நியப்பட்டு போய் பல்கலைக்கழகங்களை தாரை வார்த்தை. இப்ப எப்படி ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ குலோத்துங்கு மாதிரியோ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தமிழ்நாட்டு உரிமைகளை தாரை வார்த்த வள்ளலே அப்படின்னு சொல்லிட்டு வேணா பட்டம் ஒன்று கொடுக்கலாம். அது பொருத்தமானதாக இருக்கும். ஆளுநர் பண்ணக்கூடிய அடாவடிகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரெண்டே பேர், ஒன்னு பாரதிய ஜனதா கட்சி, இன்னொன்று அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இல்ல அமித்ஷா தில்லுமுள்ளு கழகமா அப்படிதான் இப்ப பேர் வச்சிருக்கிறாங்க. திமுக இளம் பேச்சாளர்கிட்ட பேசியிருந்தாரு பார்த்தேன், அமித்ஷா தில்லுமுள்ளு கழகம் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட அதுக்கு பொருத்தமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி நடந்துக்கிறாரு. இன்னைக்கு சட்டப்பேரவையில வேல்முருகன் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு, விசிகா கேள்வி எழுப்புறாங்க. நேரம் கருதி அதை பதில் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிருக்கிறாங்களே தவிர தமிழ்நாடு அரசினுடைய நிலைப்பாடு என்பது ஆளுநர் இதை தேவையில்லாமல் செய்கிறார் என்பதுதான் அத்தனை கூட்டணி கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க ஆளுநருடைய இந்த செயல்பாட்டுக்கு. எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவித்தாரா? அவர் போற இடத்துல சிபிஎம் சிபிஐ வந்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம்னு அறிவிச்சிட்டாங்க. திமுக மாணவர் அணி ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்கள்ட்டையும் மாணவர் அணின்னு ஒண்ணு இருக்குது, இளைஞர் அணி தெரியல அது இருக்குதான்னு தெரியல, அப்படியெல்லாம் வச்சிருப்பாங்க எப்படியும் பாசறை அது இதுன்னு சொல்லிட்டு. RB உதயகுமார்னு ஒருத்தர் இருக்கிறாரு, எங்க ஊர் எம்எல்ஏ தான். அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாரு? எங்க கூட்டணியை பத்தி என்ன மாதிரி பேசுன அம்மா பேரை வச்சு தமிழ்நாடே கொந்தளிக்கும் பாத்துக்க அப்படின்னாரு. உங்களுடைய பல்கலைக்கழகங்கள்ல உங்க வீட்டு பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஊரா வந்து பந்தி போட்டுட்டு இருக்கிறான். இதை பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே RB Udhayakumar, உங்க அம்மா பாசறை இந்த ஆளுநர் RN Ravi மாதிரியான ஆட்களுக்கு எதிராக போராடாதா? மோடி மாதிரியான ஆளுகளுக்கு எதிராக போதா? சரி, இப்ப கூட்டணி வச்சுட்டாங்க, சரி விடுங்க. ஆளுநர் என்பது வந்து வேற ஒருத்தர் தானே, ஆளுநருக்கும் யூனியன் கவர்மெண்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தான் அவங்களே சொல்லிட்டாங்களே. அப்ப ஆளுநருக்கு எதிராக நீங்க போராட்டம் நடத்த வேண்டியது தானே, ஏன் நடத்த மாட்டீங்க? அம்மா பேரவை இதுக்கு வேலை பார்க்காதா? திருமங்கலத்துல கோயில் கட்டி வச்சிருக்கீங்களே அம்மாவுக்கு, அந்த கோயில்ல இருக்கக்கூடிய அம்மா வந்து உங்க கண்ணை குத்திர மாட்டாங்களா? ஒரு காலத்துல கவர்னருக்கு எதிராக அவங்களும் போராடினதா அறிவிச்சுக்கிறீங்க. அப்ப இன்னைக்கு கவர்னருக்கு எதிராக நீங்க போராடணுமே, இல்லைன்னா திருமங்கலம் கோயில்ல இருந்து அந்த அம்மா எந்திரிச்சு வந்து கண்ணை குத்திட்டா யார் பொறுப்பு? எங்க ஊர் எம்எல்ஏ வந்து கண்ணை குத்தப்பட்டாருன்னா அப்புறம் நான் என்ன பண்றது எங்க ஊர்ல எம்எல்ஏ இல்லாம? இப்படி கேலி கூத்தாக தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவை அதிமுக மாற்றி கொண்டிருக்கிறது. ஆளுநர் வந்து செய்யக்கூடிய இந்த அடாவடி அப்படின்றது வந்து ஒரு அரசியல் நாடகம். அவர் பேசுறதுல எந்த விதத்திலையும் திமுகவுக்கு குறைவு ஏற்பட திமுகவுக்கு இது பெரிய அளவுல வந்து உதவி செய்யத்தான் போகிறது. காரணம், அவரு பின்வாங்க வேண்டிய இப்போ மீண்டும் அவர் அடிக்கின்ற அடாவடியில உச்சநீதிமன்றம் இந்த பதவியே காலாவதின்னு அறிவிக்கிற அளவுக்கு அவர் இதை கொண்டு போய் நிப்பாட்டுவாரு. மு.க. ஸ்டாலினுக்கு இன்னொரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றி தான் கிடைக்க போகிறது. திமுக பொறுத்த வரைக்கும் இது அவங்களுக்கு மைலேஜ் தான். இவர் எந்த அளவுக்கு ஏறி ஆடுறாரோ திமுகவுக்கு அது மைலேஜ். ஆளுநர் ரவியை மாத்தாதீங்கன்னு ஏன் கோரிக்கை வைக்கிறார் ஸ்டாலின் அவர்கள்? அவர் இங்க அடிச்சுக்கிட்டு பாஜகவினுடைய கொள்கைகளை நேரடியா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் திமுக அதை எதிர்ப்பதற்கான எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறார். அப்போ இந்த இடத்துல ஐசோலேட் ஆகி போறது அதிமுக தான். அவங்க தான் கவலைப்படணும் கவர்னர் பண்ணக்கூடிய இந்த அழிச்சாட்டியங்களை பார்த்து. திமுகவுக்கு இது கவலை இல்லை, மாறாக ஆதாயம் நிறைய இருக்கிறது.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.